என் தங்கப்பிள்ளையே, அதிகமாகவெல்லாம் வேண்டாம். உன் தாயானவள் எனக்காக ஒரு மூன்று நிமிடம் மட்டும் நீ ஒதுக்கினால் போதும். ஏனென்றால் இன்று இரவுக்குள் திடீர் திருப்பம் ஒன்று இவரால் நடக்கும். இந்த விஷயத்தை என் பிள்ளை நிச்சயமாக இன்று என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதம் என்னவென்று நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை ஆட்டி படைக்கிறது என்று என் குழந்தை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த தருணங்களில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக நடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்த வந்திருக்கிறது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளுமே உனக்கான உண்மைகள் உன் வசமாக வேண்டிய நேரம். இனி உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதுவெல்லாம் சரியாக உனக்கு கிடைக்க வேண்டிய தருணம். நீ இழந்து விட்டது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி உன் அம்மா உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இன்று சங்கடகர சதுர்த்தி நாள். இன்று மாலை நேரம் என்பது நீ விநாயக பெருமானை வழிபட்டு அவரிடத்திலிருந்து உனக்கான வெற்றியை நீ பெறக்கூடிய நாள். நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம். இந்த நாளில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன் வசமாக உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம். இனி நடக்கப் போவது எதுவென்றாலும் என் குழந்தை, அதனை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு என்ன நடக்கிறதோ அது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நம் வாழ்க்கை நமக்கு எதிர்பார்த்த பல விஷயங்களை கொடுக்கவில்லை என்று நீ ஏங்கி தவித்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து இப்பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு உறுதியாக கொடுக்க போகின்றது. நீ சொல்லிச் சென்ற விஷயங்கள், உன் தாயானவள் என்னிடத்தில் கேட்டு நின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கான அற்புதத்தை நடத்து கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சங்கடகர சதுர்த்தி நாளில் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து நீ வேண்டிய வாழ்க்கையை உன் கைகளில் கொடுத்து என்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த உன் அம்மா நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெளிவில்லாத பல விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். மனதில் தெளிவில்லாத எண்ணங்கள் பல இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி உன்னை சுற்றி இருப்பவர்கள் எந்நேரமும் உனக்குள் குழப்பங்களை மட்டுமே தந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை இது. நீயாக குழம்பியது எல்லாம் சில விஷயங்கள்தான். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை குழப்பிவிட்டது ஏராளமான விஷயங்களுக்காக. மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து மேலும் மேலும் உனக்கு பல விஷயங்களை நடத்த விடாமல் செய்து எப்பொழுதும் உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றியை கண்டு பொறாமை கண்டு உன்னை அடுத்த நிலைக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள் அல்லவா இவர்கள். இவர்கள் எண்ணிய விஷயங்கள், இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக கொடுக்க வேண்டி வருகின்றது. இனிமேலும் எதற்கும் கலங்கி விடாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளையும் கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்கள் இனி என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நான் எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையை, இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் உன் கவனம் தெளிவாக இருக்கும் வரையிலும் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. நான் இருந்து உன்னை சுற்றி தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை எந்நேரமும் நீ தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறாயானால் நிச்சயமாக இனிமேல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவான உண்மைகளைக் கண்டு நீ எப்பொழுதும் சரியான விருப்பங்களைக் கண்டு உன் வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தும், பேரானந்தப்படுத்தும். அதுபோலத்தான் சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானின் முன்னால் நின்று என் குழந்தை உன்னுடைய வேண்டுதலை எடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக இவையெல்லாம் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய அற்புதங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உன் முன்னால் உனக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய பதிலாக இருக்கும். நான் இருந்து உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு உண்மைகளுக்கும் மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். நடக்கக்கூடியதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி உன்னை தேடி வருவது எல்லாவற்றிற்கு பின்னாலும் தெய்வத்தினுடைய சூழ்ச்சிகளும் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். தெய்வம் உனக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுக்கிறார்கள். எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்று பலரை அடையாளப்படுத்தி கொடுக்கிறார்கள். இதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட ஒவ்வொரு பாடங்களும் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். கவலைகளும் கஷ்டங்களும் வந்திருந்தாலுமே இதன் முடிவாக உனக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தில் உன்னை நான் நல்வழிப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நான் என்னாலும் உனக்கே உனக்கானதாக உறுதி செய்து தருகின்றேன். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டதனால் இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சிகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தரத்தான் செய்கின்றது. நான் இருந்து உனக்கு இதுவரையிலும் கொடுத்தது போல மாற்றங்களை இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ இதுவரையிலும் பட்ட ஒவ்வொரு துன்பங்களையும் நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரையிலும் உனக்கு வந்த சோதனைகளும் துன்பங்களும் நிச்சயமாக இனி உன்னை மகிழ்ச்சி படுத்தட்டும். ஏனென்றால் அத்தனையையும் நீ அனுபவித்து விட்டாய். இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதாகத்தான் இருக்க வேண்டும். உனக்கான சந்தோஷங்களை என்றும் உனக்கு நிலையானதாக கொடுப்பதாகத்தான் இருக்க வேண்டும். நாம் தொலைத்ததையெல்லாம் மீண்டும் பெற வேண்டிய நேரம். தெய்வத்தின் முன்னால் நின்று என் பிள்ளை நீ சரியாக உன்னுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது நிச்சயமாக இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாறுதல்களை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தது என்றெல்லாம் எண்ணி வியக்க ஒன்றும் இல்லை. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கட்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி வருந்தாதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இரு.
உன்னை சுற்றி நான் வந்து கொண்டே இருப்பேன். உன்னை என்றும் நான் காத்து கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் அம்மா உன்னை கைவிட மாட்டேன் என்பது உனக்கு புரிந்தது அல்லவா? இனிமேலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வெறுக்காமல் உனக்கு நடந்து முடிந்த ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு நீ சந்தோஷப்படு. உன்னை தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்க வைக்க பல சூழ்ச்சிகள் நடக்கிறது. உன்னை வேண்டும் என்றே பல துன்பங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்க பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டால் இனி நடக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நாம் எந்த விஷயத்தை செய்தாலும் அதன் முடிவானது நமக்கு நல்ல மாற்றங்களையும் நம்பிக்கைகளையும் கொடுப்பதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது பலவிதமான குழப்பத்தில் நிற்கும் பொழுதுதான் இதை பயன்படுத்தி கொள்ள துடிப்பார்கள். நீ குழம்பி நிற்கின்ற நேரம் மேலும் உன்னை குழப்பி உனக்கு துன்பங்களை கொடுக்க ஒரு கூட்டமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் நினைத்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட இவர்களினுடைய எண்ணங்களை உன் மீது செலுத்தி கொண்டிருக்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்கின்ற புரிதல் உனக்கு வரும். காலத்தின் கட்டாயம் உனக்கு அத்தனையையும் தெரியப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் உனக்கு என்னவென்று நீ சரியாக தெரியப்படுத்த வேண்டும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நடப்பதை எல்லாவற்றையும் நீ தெளிவில் புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டும் என்று நீ நினைத்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ நடத்துகின்ற எல்லா உண்மைகளும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் நிற்கின்ற இந்த வராகி உனக்கான வெற்றியை உறுதியாக ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நிலையிலும் நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என்று சொல்லி புலம்பாதே. எப்பொழுது நாம் கிடைக்கவில்லை என்று சொல்கிறோமோ அது எவ்வளவுதான் நீ எதிர்பார்த்தாலும் மீண்டும் உன்னிடத்தில் ஒருபோதும் வந்து கிடைப்பதில்லை. மீண்டும் அவையெல்லாம் உன்னை தேடி ஒருபோதும் வரப்போவதும் இல்லை. இதுவரையிலும் நீ சந்தித்த விஷயங்கள் அத்தனைக்கு பின்னாலும் உனக்கு ஒரு நல்ல பாடம் கிடைத்திருக்கிறது. இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு சரியானதொரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இனியும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ எப்பொழுதும் நல்லபடியாக வாழ பழகிக்கொள். எல்லா நிலையிலும் உனக்கு ஓர் அதிசயம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வராமல் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் வரும் என்பதனை நீ புரிந்து கொள். என்னவாக இந்த வாழ்க்கையை மாற்ற நினைத்தார்களோ அதுவாக உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடக்கூடாது. நீ என்னவாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதுவாக உன் வாழ்க்கை மாற வேண்டும். கவனத்தை சிதற விடாதே. சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்தும் பொழுது இவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு எல்லா விஷயங்களும் நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் வேண்டி விரும்பி நின்றாலும் அவை எல்லாமுமே உனக்கு சரியானதொரு பதிலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது இனி ஒவ்வொரு நாளும் தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லா நேரமும் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததை எல்லாம் தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் நாம் எதிர்பார்த்திட்ட அத்தனை விஷயங்களும் நமக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் நான் வருவேன் உன்னோடு, எப்பொழுதும் நான் வருவேன் உன்னை தொடர்ந்து உன் பின்னோடு என்பதனை புரிந்து கொள். வராகியினுடைய அன்பு எல்லையற்றது. அதை பெற வேண்டும் என்றால் பல பாக்கியங்களை நீ செய்திருக்க வேண்டும். நீ செய்த பாக்கியம்தான் இன்று உனக்கு இந்த உண்மையை எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் உன்னோடு நான் என்னாலும் நிரந்தரமான சந்தோஷத்தோடு உன்னை தொடர்ந்து வருகிறேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.